வேறு சகோதரங்கள் இல்லையோ?
அதுக்கு இருக்குதான் சின்னாக்கள்லாம் கல்யாணம் முடிச்சுட்டேன்.
உதவி செய்கிற மாதிரி ஒருத்தர் இல்லை.
சரி,
இவர் என்ன வேலை செய்கிறார்?
ஒரு சீவ தொழில் செய்கிறேன்.
இது நீங்கள் வேலைகளுக்கு போகிற நீங்களா?
நான் என்ன வருத்தம் தான் போகிறேன்.
என்ன
வேலை வச்சுட்டேன், நெஞ்சில் வேலை வச்சுட்டேன்.
ஆ ஆ
மாதம் மாதம் மூச்சு போகிறது போய் கொண்டு வந்தால் இந்த வெயில் கூட வரல.
ஆ
நெஞ்சில் பரவாயில்ல, வேலையில் செய்யலாம். வீட்டு வேலையை செய்கிறதே கஷ்டம், நெஞ்சு படபடம்.
ஆ
அதால் போகிறேன்.
வேலையில் சுருக்கம் என்ன?
ஓ, நெஞ்சு
ரெக்கார்ட் பண்ண தானே
ஆமாம் ஆமாம். வேறு இவள் வேறு இந்த வேறு ஒன்றுக்கும் போகிறது, மேசன் வேலையால் ஒன்றுக்கும் போகிறது.
வேறு ஒன்று கொண்டு போகிறேன்.
உங்களோட வருமானம் வீட்டு செலவுக்கு ஓகே. அக்கா உங்களோட அந்த
10,000 15,000 இல்லை, எங்களுக்கு கியூஆர் வாரது. அதெல்லாம் எடுத்து அவன் தம்பி லிஸ்டில் அவன் பார்க்குறான்.
வாரம்
இப்போ ஒரு 10,000 15,000.
மற்றது இந்த இயலாத ஆட்களுக்கு ஒரு காசு வாரதில்லை,
ஓ, அது ஓ அதுவும் தாரது.
7500 ரூபா.
ஓ, 7,500.
சரி.
இப்போ இந்த மாதத்துலேருந்து 10,000 ரூபாய் மாற்றியாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
சுரேஷ். ஓ, ஆளை கூட்டிட்டு வந்து பேட்டி எடுத்தா நிற்கணுமே.
ஒரு வருஷம் அவர் போகல சைன் வைக்கிறாரு. நான் போய் லெட்டர் எழுதி கொண்டு நான் மாற்றி போடுறேன் இந்த வேலை.
சரியா.
சரி சரி சரி. இந்த வீட்டு திட்டம் உங்களுக்கு கனகாலமாக கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு இப்போ தான் கிடைச்சான்னு சொல்லிக்கிறேன்.
3, 4 வருடம் 3 வருஷம் போச்சு.
அப்போ வீட்டு திட்டம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 17.5 லட்சம் ரூபா தேவையா? உங்களுக்கு கவர்மெண்டால் 10 லட்சம் தான் தருவினோம்.
சரிங்க.
இந்த ஏழரை நாங்கள் வெளிநாடுகளில் யாரும் உள்நாட்டில் இருக்க வசதியான ஆட்கள்கிட்ட தான் கேட்டு பார்ப்போம். நான் வந்து சிவரஞ்சன் தேவமாறன் குழுவிடத்தில் இருக்கிறேன்னா எங்களை மாதிரி இப்படி இயலாத ஆட்களை பார்த்து ஏதாவது உதவி செய்யலாம்னு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உங்களோட விவரத்தை எனக்கு சுரேஷ் என்று சொல்லி எங்களோட நண்பர் ஒருத்தர் இருக்கிற பக்கத்தில், அவர் இப்படி சிஓ வேலை செய்கிறார். அவர் தான் தன் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது, இருக்க போய் பாருங்கன்னு சொன்னார். வார வார சரியான கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தேன் நான்.
கஷ்டம் தண்ணி என்றா இந்த
ஓ சரியா.
வரையிலாது, சேர்த்துக்க வரையிலாது.
கிடங்க தண்ணி நிற்கிறாது, வீடு ஊடுறது.
ஆனால் இது பார்த்து கட்டாயம் உங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமென்ற அந்த இதெல்லாம் நான் வந்தேன். மேக்ஸிமம் முயற்சி செய்வோம், முயற்சி செய்து பார்ப்போம். ஏன்னா செய்து முடிக்க வேண்டிய வேலை.
ம் இப்படி இருக்கும் இல்லை சார்.
இதை விட்டால் உங்களுக்கு வேறு சந்தர்ப்பம் இல்லை வீடு கட்டி முடிக்க.
இப்போ எனக்கு ஆக்கள் உதவி என்றால் நான் பிரச்சனை இல்லை, நான் உழைச்சிருந்தேன். இப்போ சப்போர்ட்டுக்கு ஆக்கள் இல்லையே.
ம் ம்
இந்த வீட்டு கட்டுக்கெல்லாம் வேலை ஆடுற மட்டும்தான். மற்ற எங்களை ஒண்ட விட்ட தம்பியாக கொஞ்சம் வாரதே இல்லை, எட்டியே பார்க்குறாங்க இல்லையா? அப்புறம் என்ன?
ம். இப்போ நீங்கள் மனுஷன் உதவி செய்கிற மனுஷன் வேலையை செய்ய
ஓ, அவர் நிற்கிற நேரங்களில் செய்வார் உதவி.
சரி, அப்படித்தான் செய்யணும், வேறு வழிகள் இல்லை.
ஓ, செய்வார். அதுதானோ. இப்போ அவரும் கை முறிஞ்சு அவருக்கு மேலாது கையல் கையல் கால் ஆக்சிடென்ட் காலில் கை முறிஞ்சது தனியால் விழுந்த.
ஆ ஏன் என்னடாங்க விழுந்து போனாரா?
ஓ, அங்கே கை ஒரு மாதிரியா இருக்குது பாருங்க.
கவனம். ம். இந்த இடது கையா?
ஓ,
ம்.
அது எல்லாம் கஷ்டம் தானே. என்ன செய்ய, கஷ்டப்பட்டனாலும் தானே வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கட இது நாங்கள் தான் பார்க்கணும், பார்ப்போம்.
இப்போ இவரையெல்லாம் நான் ஏழாம் இருக்கைக்கே கைத்தை அங்கே உங்கள் கீரிமலை விசோட இருக்குல்ல, அதில் கொண்டு திரிஞ்சேன் நான்.
ஆ
பிறகு அங்கே அவர் முன்னேற்ற அவன் எழுதுறான், மற்ற கதை பேச்சு ஒன்றுமே இல்லை, பாசையில் ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ.
எது பார்த்தேன் உங்கள் நாங்கள் போய் வாரது மட்டும்தான். போய் வாரது யார்கிட்ட நான் கேட்டனாலும் முதல் 4 வயசு.
எத்தனை வயசு மூத்தவனுக்கு? 7.
இப்போ நான் அங்காலையும் எத்தனை பேர்கிட்ட கேட்டு கேட்டு கடைசியாக எந்த ஆசையில் தான் எல்லாம் உடுப்பழம் வேண்டிய கியூஆர் காசு வாரதில்லை.
ம். ஆ
அதெல்லாம் நம்ம எடுத்து அவற்றை சில பார்க்குற உடுப்பு பத்தாது எங்களுக்கு.
சரி.
ஏனென்றால் மாதம் அங்கே கிழமையில 3000 ரூபாய்னாலும் நான் போய் வாரதுக்கு இன்றைக்கும் ஆண்டைக்கும் 1500 ரூபா கொடுத்துட்டு திருப்பி இன்றைக்கும் அதில் காசு வேணும்.
ம். போய் கூட்டி கொண்டு வரணுங்க.
ஓ
சின்ன பிள்ளை ஓகே தானே?
ஓ, அவர் பிரச்சனை அம்மா அப்பா சொல்கிறேன்.
ம். படிப்பீங்க வடிவா பிள்ளைகளை.
அதான் நாங்களும் இன்றைக்கு இருப்போம், நாளை காண கிடையாது பிள்ளைகளை. அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு இருக்கிறோம்.
அதை இருக்க வடிவா செய்யணும்.
அதானோ.
எங்களால் இயன்றதை முயற்சி செய்து பார்ப்போம். நீங்கள்
ஆனால் முதலும் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை தான். இந்த தாரதம் சேர்த்துன்னா அந்த ஒரு டொய்லெட்டே எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் தம்பியை துடுப்பில்லைன்னு கொண்டு போயிருந்த அப்போ தான் எங்களுக்கு தந்தவ.
ம்.
அதுவும் இந்த விதானம் மூலமாக தெரியல எங்களுக்கு.
சரி, வேலை இருக்கிற குறை சொல்ல தேவையில்லை.
ஓ, அதான் இல்லை அப்பா இதை உதவியல் ரெண்டும் இல்லை தானே.
ஆ
இப்போ தான் இந்த உதவியல்.
ஏதோ ஒரு வழியாக கிடைக்கும், எங்களை பார்ப்போம், முயற்சி செய்வோம்.
ஓ ஓ
கவலைப்படாமல் இருங்க. இதில் கட்டுங்கோ. எனக்கு இருக்க அவங்களோட வங்கி விவரம் தேவை. வங்கி புத்தகம் இருக்குல்ல, அதை தந்தீங்கன்னா படம் எடுத்து
ஓ சார், அந்த ஆன்லைன் அந்த இதை கொடுக்கட்டா?
அந்த உங்களுக்கு அதானே வச்சுக்கிறீங்களே என்ன?
அந்த ஓ, அதைத்தான்.
அது தாங்க ஃபோட்டோ எடுத்து போட்டு அது அனுப்பி விட்றோம்.
படம் எடுத்து போட்டு சரி.
ஆ சரி.
எடுத்து அனுப்ப எல்லாம்.